ஹாய் வணக்கம். ரீசெண்டாக எங்கள் ஃப்ரெண்டோட வளைகாப்பு ஃபங்க்ஷன் நடந்தது. நாங்கள் எல்லாருமே முதல் நாள் நைட்டே அவங்க வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி அடுத்த நாள் வந்து ஃபங்க்ஷன் சூப்பராக நடந்து முடிஞ்சது. ஸோ அந்த வீடியோவை தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்க போட்டோ எடுங்க யாராவது. புஷ்பா சாரி செல்லம்.
ஓய், நீ போய் பக்கத்துல உட்காரு, அம்மா பக்கத்துல போ.
ஆமா, குழந்தைங்க எல்லாம் பக்கத்துல போய் உட்காருவாங்க. போங்க, எல்லாம் போங்க. மகி உட்காரு, தமிழ் கீழே போய் உட்காருங்க.
Happy birthday.
நீங்க சேர் போட்டு உட்காருங்க.
ஆமா, பக்கத்துல உட்காருங்க.
சும்மா உட்காருங்க, உட்காருவாங்க.
மாலையை போட்டு உட்கார வச்சாங்க.
அடுத்து வாங்க.
It's not scam.
நான் மேல இருக்கேன். ஒரு நிமிஷம்.
டிராவல் பண்றதுக்கு பெர்மிஷன் வாங்கணும்ன்றது கண்டக்ட் ரூல்ஸ். விசா அப்ளை பண்றதுக்கு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா வெறும் இன்ஃபர்மேஷன் மட்டும் போட்டுட்டு for your kind information apply
ரெண்டு ரெண்டு போடுமா, ரெண்டு ரெண்டு கலர்.
ரெக்கார்ட் வச்சுட்டு அப்ளை பண்ணேன். அதுக்கப்புறம் பிரச்சனை ரொம்ப தயவு செஞ்சு பர்சனல் கிரவுண்ட்ஸ்னு சொல்லி யார் பெர்மிஷன்
No ma, it's not fire, it's good thing. Come. Fire. ஸ்கூல்ல வேற ஃபயர் ஃபயர்னு சொல்லி கொடுக்குறாங்கல்ல.
ஒரு மெமரி தான் நான் வீடியோ எடுத்து வச்சேன்.
என்ன
என்னடா பண்றாங்க? நீ என்ன பண்ற? கீழே இறங்க மாட்டியா நீ? ஆ, இறங்கல. கம்மியாவே போடுங்க சர்க்கரை எல்லாம்.
ஆமா, சக்கரை கம்மியா.
Ishan, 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 மா பாத்துங்க. ஈசான்.
யாருமே தடவல கையில.
They, after that they will have a cake. That thing.
கார்னர்ல வந்து போ.
இல்ல இல்ல, அவனை விடு.
எந்த
இந்த பாப்பு.
வீடியோ அவங்க
எவ்வளவு அழகா இருக்குது.
இல்ல, லேடிஸ்லாம் வச்சாச்சா?
இல்ல.
நீ வச்சிட்டியா? நீ வச்சிட்டியா?
ஆஹா, இந்த அடுத்து.
வீடியோ. வீடியோ நீ நீ வாங்கி
நீங்க போங்க, நீங்க போங்க.
ஐயே, என்ன பண்ணிட்டு இருக்க?
Oh my God, your mom put it in the water in the hair. Wow. Oh my God. Girl, look, girl.
என்னடா?
வீடு வீடு வெளியே வீடு வந்து
No, sit here. Yeah,
அதான் ஒரு மூணு
வேற பண்ணுங்க
லிஃப்ட் இல்லையா? ஆமா, லோ ரைஸ்ல லிஃப்ட்.
வேற பண்ணுங்க.
நான் இருந்தது எல்லாமே லோ ரைஸ்ல தான் இருந்தது. லோ ரைஸ்ல லிஃப்ட்.
அப்புறம் சர்ஃபேஸ் பார்க்கிங்.
அதான் லோ ரைஸ்ல இருந்து
அப்புறம் சிங்கிள் பாத்.
சிங்கிள் பாத்.
ரெண்டு பேர் பாத் இருக்கணும்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஆமா.
சரி, நான் கொண்டு போயிட்டு எப்படின்னா காண்டோ வாங்க போறேன். கம்மியாக போட்டு ஒரு காம்ப்ரமைஸ்.
எவ்வளோ? Four fifty?
Four twenty, four seventy, four one Listed price four twenty.
Going on.
ஓ, இந்த மார்க்கெட் கண்டிஷன் இல்லைன்னா ஃபோர் டுவெண்ட்டி டார்கெட் இருந்தார். அவர் அதான் கொடுத்தாரு. எங்க ரியால்டர் இன்னும் ஸ்கோப் இருக்கு, அவங்களும் நெகோசியேஷனுக்கு இடம் இருக்கு அப்படின்னு நிறைய மார்க்கெட் பிரச்சனை இருக்குன்னு சொன்னோம்னா இல்லை இல்லை, அக்செப்ட் பண்ணிடலாம்.
My googly eyes.
நீங்க எந்த ஊரு?
நோ ஃபோன், யாருக்கும் ஃபோன் கிடையாது. யாராவது ஃபோன் பார்க்குறாங்களா? யாருமே ஃபோன் பார்க்கல. No phone.
வாட்சிங் ஃபோன்னா நாலு அடி வாங்கிக்கோ. ரெடியா? ரெடியா? அடி, அப்புறம் ஃபோன். ஓகேவா? ரெடி? ஒன் டூ த்ரீ சொல்லு.
டேய் டேய் டேய்,
ஒன். ஆ ஓடிட்டேன்.
போங்க போங்க, அதெல்லாம் ஒண்ணு. நீங்க போங்க.
உட்காரு.
தமிழ் நோ what.
நார்மலாக ஏதாவது ஒரு பா பிளாட் வாங்கலாம்னு தான் இருக்கிறேன்.
இந்தியாவில் ஓகே, பிளாட்டாக வாங்கலாம்.
சிட்டி சிட்டி அதான் அதான் அப்பார்ட் காண்டோ தான்.
ம் காண்டோ. ஆ ஓகே ஓகே. ஆ இது டைமிங் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இனிமேட்டு தான் வாங்குவேன்.
ம்
ஆக்சுவலாக நான் இப்போ தான் ஒரு வீடு வாங்கியிருக்கேன்னா, அதனால இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பண்ண முடியாது.
ம் எவ்வளோ டவுன் கட்டினீங்க இதில்?
நான் நிறையா தான் கட்டுறேன், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கட்டுவேன்.
டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கட்டிட்டீங்களா? Super super.
ஏன்னா எனக்கு மார்க்கேஜ் இன்சூரன்ஸ் வந்து முப்பதாயிரம் வந்துச்சு. முப்பதாயிரன்றது ரொம்ப இல்லை, அதனால நான் பண்ணேன்.
ம்
நான் கணக்கு பண்ணி பார்த்தேன், ஃபைவ் பர்சன்ட் போட்டால் மார்க்கேஜ் இன்சூரன்ஸ் எவ்வளோ வந்துச்சு?
சரி, இது என்ன இருக்குன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் பண்ணால் நீங்கள் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ் வருது. ஸோ அப்படியே உங்கள் டவுன் பேமெண்ட்டும் நீங்கள் கட்டாத மாதிரி ஒரு கணக்கு தான்
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக அங்கேயே போயிடுது. அப்படி தான் வந்துச்சு. எல்லாரும் சொன்னாங்க first time home buyer C H M S.
C M H C. ம்
என்னது சிஎம்ஹெச்சி?
சிஎம்ஹெச்சி. எனக்கு வந்து அது என்னவா டிரான்ஸ்லேட் ஆச்சுன்னா, இப்போ நான் நானூற்றி பதினேழுக்கு வீடு வாங்கினேன்.
ம்
இருபத்தொன்று வந்து எனக்கு டவுன் பேமெண்ட்டு.
ஓகே,
என்னோட சிஎம்ஹெச்சி கமிட்மெண்ட் வந்து பதினெட்டாயிரம்.
நாற்பதாயிரம்.
ம்
இருபத்தஞ்சாயிரம் டாலர் வந்து அஞ்சு பர்சன்ட், அதான் ஆறு பர்சன்ட் தான் போட சொல்கிறாங்க. அஞ்சு பர்சன்ட் போட முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அஞ்சு பண்ணுங்க.
அந்த இருபத்தஞ்சாயிரம் டாலர் வந்து முப்பத்தொம்பதாயிரம் இல்லை ஆறு பர்சன்ட் தான் மினிமம் போட போடுவாங்க.
தமிழ் குட்டி
ஓகே
ஆஸ்கிங் ப்ரைஸ் அதிகமாக இருந்ததுனால தான் இருபத்தஞ்சாயிரம் டாலர் வந்து டவுன் பேமெண்ட்
ஓகே ஓகே
என்னையா
வந்தது. அதனாலேயே நான் போடல.
இது சிஎம்ஹெச்சி பட் என்னன்னா ஸ்ப்ளிட் டிவைட் ஆச்சுன்னா தெரியல சதீஷ்.
சாமி எங்க இருக்குது?
நான் வந்து
நம்ம இல்லை இல்லை டிவைட் ஆனாலுமே நம்ம அஞ்சு பர்சன்ட் தானே இன்ட்ரெஸ்ட் கட்டுறோம்.
You don't like இட்டா?
இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ போகும் தெரியுமா உனக்கு?
என்னது?
ஆழம் கரைச்சிட்டா ஃபுட்டு
நீ டிவைட் பண்ணுறது
ஆமாடா
ஃபுட்டு சாப்பாடு வைக்கிறது.
எப்படி ஏன்னா ஒரு இருபத்தொம்பது, இப்போ நான் டிவைட் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோ, இருபத்தொம்பதாயிரம் டாலர் எக்ஸ்ட்ரா மார்க்கெட்டில் பேசி வந்திருக்கோம்.
ஃபுட்டு, ஆமா ஃபுட்டு ஊத்தி விடுவாங்கல்ல. ஆ அது பண்ணவே இல்லை.
அந்த இருபத்தொம்பதாயிரத்தில் பொட்டன்ஷியல் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரம் டாலருக்கு நான் ஐம்பதாயிரம் டாலர் கட்டி கட்டியிருப்பேன்.
சாப்பாடு ஊத்தி விடுவாங்க போல.
ம் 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 ம்.
ஆமா சா அது இது இங்க அதெல்லாம் பண்ண முடியாது எதுவும்.
அது அந்த ரூம் கன்ஃபார்ம் ஆயிருந்துச்சுன்னா பண்ண முடியாது. ஆ
ஆ, அது வரேன். அம்மா கேளு.
போய் பக்கத்தில் உட்காந்து பாரு, போ போ, ஷேர் பண்ணுவாங்க போ.
அம்மா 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 கூப்பிட்டு போ. அம்மா அம்மா
நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஓ இதோ எடுத்துருவாங்க, எடுத்துருவாங்க.
எல்லாரும்
தமிழே தமிழே தள்ளி உட்கார்றா.
தமிழ் இங்க வாங்க, மிதுனா வாங்க. ஈசன் ஈசன்
நீங்க போங்க.
வா, நீங்க போங்க. போட்டோ தானே நடுவில் நீங்க போங்க போங்க உள்ள போங்க.
மிதுனா இங்க வாங்க.
உள்ள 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 வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
செல்லக்குட்டி, இந்த சைடு ஓரமா நின்னுங்க, ஓரமா நின்னுங்க. ஆண்டி இப்போ வீடியோ எடுக்கிறேன். இந்த சைடு ஓரமா நின்னுங்க. ஆ
Happy birthday, baby shower. Yeah. Happy birthday, baby shower. Happy birthday, baby costume.
Happy baby shower வேற பாத்துக்கோங்க.
Happy birthday baby shower.
ஆமா, இதுல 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 வந்து அவங்க வந்து சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க போல.
ஆ clap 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 clap. Super.
It's toy. The flower is not a flower is not a toy.
Video video எடுத்துட்டு இருக்கேன்.
Lick it. I want the purple flower.
மைய கொஞ்சமா சாப்பிடு.
I got green and blue.
சரி.
Purple, I want two.
வளைகாப்பு நல்லபடியாக நடந்தது. ஃபுட் எல்லாமே சூப்பராக இருந்தது. அன்னைக்கு நைட்டு நாங்கள் அங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். அடுத்த நாள் காலையில் தான் நாங்கள் ஊருக்கு போனோம். இன்னொரு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்களும் எங்கள் கூட ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அன்றைக்கி நைட்டு கேமெல்லாம் விளையாண்டுட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணியிருந்தோம். அடுத்த நாள் ஆஃப்டர்நூன் போல் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அவங்க வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு நாலு மணி நேரம் ஆகும். ஸோ வந்து இடையில டின்னர் வந்து நாங்கள் மெக்டொனால்டில் சாப்பிட்டோம்.
பசங்களுக்கு எப்போவுமே ஹாப்பி மீல் தான் வாங்குவாங்க. அவங்களும் அதுதான் கேட்பாங்க. ஏன்னா அதில் குட்டியாக ஒரு டாய் கொடுப்பாங்க, அதுக்காண்டி தான். ஸோ அவங்களுக்கு வந்து ரெண்டு ஹாப்பி மீலும் எங்களுக்கு வந்து ஒரு காம்போ மாதிரியும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. காம்போவில் என்னென்ன வரும்னா ரெண்டு பர்கர் வரும், அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு இதெல்லாமே இன்க்ளூடட் தான். இங்கே மெக்டொனால்டில் எனக்கு மெக் ஃப்ளரி ரொம்ப பிடிக்கும். ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓரியோ பிஸ்கட்டை நல்லா க்ரஷ் பண்ணி போட்டிருப்பாங்க. ஸோ நைட்டில் வந்து அதை நம்ம சாப்பிட முடியாது. மொத்தம் வந்து இதெல்லாம் சேர்த்து இருபத்தி மூணு டாலருக்கு ஆச்சு, டேக்ஸ் எல்லாமே சேர்த்து. சூப்பர் உமன் மாஸ்க் வச்சுருந்தாங்க. மஹி அதை போட்டு பார்த்துட்டு விளையாண்டுட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் ஆர்டர் பண்ணின ஃபுட் எல்லாமே வந்துருச்சு.
தமிழ் அம்மா தம்பி கிட்ட போய் உட்காரு போ. தமிழுக்கு வந்து ஆரஞ்சு ஆப்பிள் ஜூஸ், அக்காவுக்கு தமிழுக்கு ஆரஞ்சு ஜூஸ், ஓகேவா?
இது என்னதுன்னு பார்ப்போம்.
ம். அவனுக்கு வந்து பேட்மேன் இருந்தால் கொடுத்துரு, என்ன கத்தக்கூடாது.
ஓ, பேட்மேனா?
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. தமிழுக்கு அக்காவுக்கு வந்து ச- அக்காவுக்கு ரேப் சொன்னீங்களா?
இது இது தமிழோட.
இந்த வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
What did you get? Batman. Oh, my please. Minions. Batman கொடுப்பாங்கன்னு நினைச்சா மினியன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க.
தமிழுக்கு என்ன வந்திருக்கு?
ஏமாத்திருக்காங்க.
கேளு அவங்க கிட்ட.
நான் ஸ்ட்ரா தமிழ் அக்கா ஸ்ட்ரா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.